அம்பாளின் கடாக்ஷ வீக்ஷண்யம். ஆச்சாரியர் அவர்களிடம் அம்பாளுடைய கடாக்ஷம் பூர்ணமாக ஸ்புரித்துக் கொண்டிருந்த பொழுது வந்த ஸ்லோகம் ஒன்று உள்ளது. இது சௌந்தர்ய லஹரியில் இருக்கிறது. த்ருஷா த்ராகீயஸ்யா தரதலித நீலோத்பலருச்சா தவீயாம்சம் தீனம் ஸ்நபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகரநிபாதோ ஹிமகரஹ. அம்பாளுடைய கடாட்சமானது திராகீயஸ்யா, அதாவது வெகு தூரம் விழக்கூடிய கடாட்சம். தாயாருடைய கடாட்சம் குழந்தைகளிடத்தில் விழும். பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா பிராணிகளும் குழந்தைகள். எல்லாவற்றிற்கும் தாயாக இருப்பவள் ஜெகன்மாதாதான். புல் பூண்டு முதற்கொண்டு எல்லாம் தேவியின் குழந்தைகளே. பிரபஞ்சத்திற்கு எல்லை இல்லை. அவள் கடாட்சத்திற்கும் எல்லை இல்லை. எல்லையில்லாத பிரபஞ்சத்தில் இருக்கும் சகல வஸ்துக்களுக்கும் தாயாக இருக்கிற அம்பாளுடைய கடாட்சம் அவளுடைய குழந்தைகள் எல்லோரிடத்திலும் விழுகிறது. எல்லையில்லாத பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா வஸ்துக்களிடத்தும் அவளுடைய கடாட்சம் விழுவதனால் அவளுடைய பார்வையானது வெகு தூரம் நீண்டு போகிறதாம். அதற்கு எல்லை கிடையாது. அப்படிப்பட்ட கடாட்சம் எப்படி இருக்கிறது? நீலோத்பல புஷ்பம் என்பது அல்லி தாமரை போல ஜலத்தில் மலர்வது. தாமரை சிவப்பாக இருக்கும், அல்லி வெளுப்பாக இருக்கும். நீலோத்பல புஷ்பம் நல்ல நீல நிறமாக இருக்கும். முழுக்க விரிந்து இருக்காது. பாதி மூடி பாதி விரித்து மலரும். நல்ல நீளமாக இருக்கும். தரம் என்றால் கொஞ்சம் என்று அர்த்தம். அந்த மாதிரி பாதி திறந்து பாதி மூடிக்கொண்டிருக்கிற காலத்தில் அந்த நீலோத்பல புஷ்பம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும் பார்வை. அப்படி அம்பாளுடைய கட்டாட்சம் வெகு தூரம் நீண்டு குளிர்ச்சியாக பிரபஞ்சத்தில் இருக்கும் சகல வஸ்துக்களின் மீதும் விழுகிறது. வெகு தூரம் விழக்கூடிய அம்பாளுடைய குளுமையான கட்டாட்சத்திற்கு உபமானமாக பாதி திறந்து பாதி மறைந்திருக்கும் நல்ல நீலோத்பல புஷ்பத்தை சொல்கிறார் ஆதிசங்கரர். நீலோத்பலம் மிகவும் சீத்தளமாக இருக்கும். அம்பாளுடைய கட்டாட்சமும் குளுமையாக வெகு தூரம் நீண்டு இருக்கும். திருஷா என்றால் நேத்திரத்திற்கும் சொல்லலாம். திருஷா திராகீயஸ்யா நீண்ட நேத்திரத்தை உடையவள். நேத்திரம் தீர்க்கமாக இருக்கிறது என்பது மற்றொரு அர்த்தம். உத்தமமான ஸ்திரீகளுக்கு நேத்திரம் நீண்டிருப்பது ஒரு லட்சணம். என்னையும் உன் கிருபையினால் உன் கடாட்ச பிரவாகத்திலே மூழ்கும்படியாக செய்.
மாமபி என்றால் என்னையும் என்று அர்த்தம். தீனம் என்றால் மிக எளியவன். மிக எளியவனான என்னையும் உன்னுடைய கிருபையிலே மூழ்கும்படியாக செய்து பவித்திரமாக ஆக்கு என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார் ஆச்சாரியர். எனக்கு கிடைக்கிறதற்கே நியாயம் இல்லை. இருந்தாலும் உன்னுடைய கடாட்சத்தினாலே பிறந்தவன்தானே நான். நானும் உன் குழந்தைதான். ஆதலாலே எல்லோருக்கும் கடைசியில் இருப்பவனான மாமபி, அதாவது என்னையும் கிருபையினாலே உன்னுடைய கடாட்ச பிரவாகத்திலே மூழ்க செய் என்று பிரார்த்திக்கிறார். இதனாலே உனக்கு ஏதாவது சிரமம் இருக்குமோ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எனக்கு பெரிய பாக்கியம் கிடைக்கும். உன் கருணா கடாட்சம் பட்டவுடன் நான் கிருதார்த்தனாவேன். அனேன என்றால் அதனாலே, தன்யோ பவதி அதாவது தன்யனாகிவிடுகிறேன், கிருதார்த்தனாகிவிடுகிறேன். என்மேல் உன் கிருபை விழவேண்டியதே தவிர அப்படி விழுவதனால் உனக்கு ஒரு குறையும் இல்லை. எனக்கு மகாபாக்கியம், உனக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லை. இதற்கு ஒரு திருஷ்டாந்தம். பூர்ண சந்திரன் பிரகாசிக்கின்றான். ஒரே முட்புதர் காடாக இருந்தாலும் பெரிய மாட மாளிகை உப்பரிகையாக இருந்தாலும் இரண்டு இடங்களிலும் அவனது நிலா அமுத கிரணங்கள் தாமே விழுகின்றன. காட்டிலும் முட்புதரிலும் அவன் நிலா விழுவதனாலே அவனுக்கு சிரமம் உண்டா? இல்லை. உப்பரிகையின் மேல் விழும்போது ஏதாவது சௌகரியமோ அனுகூலமோ உண்டா? இல்லை. அவனது கடாட்சம் லோகம் முழுவதும் எப்படி விழுகிறதோ அப்படி உன்னுடைய கருணா பிரபையானது எங்கும் விழுந்தாலும் அதனால் உனக்கு ஒரு ஹானியும் கிடையாது. நான் மிகவும் தீனனாக இருக்கிறேன். இப்படிப்பட்ட இடத்தில் உன் கடாட்சம் விழுந்தால் சகல தோஷங்களும் நிவிருத்தியாகி நான் க்ஷேமத்தை அடைந்தவனாக ஆகிறேன். வனே வா என்றால் காட்டிலாகட்டும், ஹர்ம்யே வா என்றால் பெரிய உப்பரிகையில் ஆகட்டும், இந்த இரண்டு இடங்களிலும் பூர்ண சந்திரனுடைய நிலா சமமாகவே விழுகிறது. இது நல்ல கட்டிடமாச்சே, இது முட்புதராச்சே என்று அது வித்தியாசம் பார்ப்பதில்லை. எல்லா இடத்திலும் அதன் கடாட்சம் விழுகிறது. அப்படி எல்லாரையும் விட கடைசியில் உள்ள நான் தீனனாக இருந்தாலும் கூட உன்னுடைய பரம கிருபையினாலே வெகு தூரம் நீண்டு கொண்டே போகிறதான உன்னுடைய கடாட்சம் இந்த ஏழையை பரிசுத்தி செய்யட்டும்.
புண்ணியம் பண்ணின சாதுக்கள், பக்தர்கள், சாந்தர்கள் இவர்கள் எல்லாம் உன்னை நெருங்கியவர்கள். நான் வெகு தூரத்தில் இருக்கிறேன். ஒரு வழியும் இல்லாதவன். வெகு தூரம் எட்டி இருக்கிறேன். மாமபி என்றால் என்னையும் என்று அர்த்தம். என்னையும் என்று சொல்லும் பொழுது அவர் நம் எல்லோரையும் சேர்த்து கொண்டு நமக்கெல்லாம் அவள் கடாட்சம் விழ வேண்டும் என்பதாக பிரார்த்தித்துக் கொள்கிறார். நமக்காக தம்மை தீனன் என்று சொல்கிறார் ஆச்சாரியர். அம்பாளுடைய ஸ்வரூபம் வேறு, ஈஸ்வரனுடைய ஸ்வரூபம் வேறு என்பது கிடையாது. அப்படியே அவர்களுடைய ஸ்வரூபம் வேறு, ஆச்சாரியர் அவர்களுடைய ஸ்வரூபம் வேறு என்றும் கிடையாது. சாக்ஷாத் ஈஸ்வரனுடைய அவதாரம்தான் ஆச்சாரியர்கள். பரம கருணையினாலே நமக்காக அவரும் நம்மோடு சேர்ந்து கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தை நமக்காக செய்து கொடுத்திருக்கிறார். சௌந்தர்யலஹரியில் இதை அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறார்.